السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم، إلى آخر الآية. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: إن أمتي يدعون يوم القيامة غرا محجلين من آثار الوضوء، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உலக வாழ்க்கையை எப்படி அமைத்துள்ளான் என்றால், நாம் எந்த அளவிற்கு அல்லாஹுக்காக வேண்டி சிரமங்களை கஷ்டங்களை தாங்கிக் கொள்கிறோமோ, பொறுத்து கொள்கிறோமோ, அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் நன்மைகள் பல மடங்காக அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தருவதற்கான வாய்ப்புகளை எதிர்பார்த்திருக்கிறான். இந்த மாதிரி சமயங்களில் நாம என்ன கஷ்டங்களை சகித்துக் கொள்கிறோமோ, என்ன சிரமங்களை ஏற்றுக்கொள்கிறோமோ, அதற்கேற்றார் போல கூலி. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக விளங்குறதுக்காக ஒரு உதாரணம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும், நீங்கள் தொழுகைக்கு தயாரானால் ஒது செய்து கொள்ளுங்கள், முகங்களை கழுவுங்கள், கைகளை கழுவுங்கள் என்று அல்லாஹ் ஒதுவினுடைய முறைகளை சொல்லுகிறான். அவ்வளவுதான். அல்லாஹு தாலா சொல்லி முடிச்சுட்டான். என்னண்டா, நீங்க ஒது செய்துதான் தொழணும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுவினுடைய முறைகளை சொன்னார்கள், ஒதுவினுடைய சிறப்புகளை சொன்னார்கள். இந்த இரண்டையும் வைத்து இமாம்கள் என்ன செய்தார்கள்? ஒது என்பது தொழுகைக்கான ஷரத்து, ஒது இல்லாமல் தொழுதால் தொழுகை கூடாது என்பதாக நமக்கு விளக்கம் சொன்னார்கள். இவ்வளவுதான் அல்லாஹுடைய வசனம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறப்புகள், ஹதீசுகள், முறைகள், அதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நமக்கு சட்டங்கள் சொன்னார்கள். இப்போ பொதுவா நம்ம பேசிக்கிறோம்ல, என்ன சொல்லுவோம்? எதையும் முழுமையாக செய்யுங்கள்னு சொல்லுவோம். செய்வன திருந்த செய், செய்வன திருந்த செய் அப்படின்னா என்ன? எதையும் பரிபூர்ணமாக செய்யணும். இப்ப அதையும் என்ன செஞ்சாங்க இமாம்கள் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு தடவையும் உறுப்புகளை கழுவி இருக்கிறார்கள், மூன்று தடவையும் கழுவி இருக்கிறார்கள், மூன்றுக்கும் மேற்பட்டு கழுவவில்லை. எனவே ஒரு தடவை கழுவுவது ஃபர்து, மூன்று தடவை கழுவுவது சுன்னத்.
இருக்கா? இப்போ இந்த 3 தடவை வந்து நாம சில சமயம் நம்மால் கழுவ முடியாமல் போகிறது. கடுமையான பனி காலத்துல, குளிர் காலத்துல தண்ணீரில் கை வைக்கவே நாம அந்த நடுங்குகிற பயப்படுகிற அந்த காலத்துல நாம ஒரு தடவை கழுவியே ஆகணும், கழுவினால் போதும். ஆனா ஆச்சரியம் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்முடைய உடல் சக்தியை கவனத்தில் கொண்டு கஷ்டமான நேரங்களில், சிரமமான நேரங்களில் நீங்கள் முழுமையாக உதவு செய்தால், உதாரணமாக ஒரு தடவைக்கு 3 தடவை கழுவினால், இது எண்ணிக்கையில் முழுமை. இன்னொன்று, முழங்கை உட்பட கழுக வேண்டிய அந்த பகுதியில் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி கழுவினால், முகத்தில முன் நெற்றியிலிருந்து தாடை வரை முகத்தினுடைய நீளத்திலேயும், இரண்டு காதினுடைய சோனைகளுக்கு நடுவில் முகத்தினுடைய அகலத்திலேயும் கழுவுவது ஃபர்து. இன்னும் கொஞ்சம் நல்ல, அதாவது கொஞ்சம் தலைமுடியும் நனையுது, தாடைக்கு கீழ் உள்ள பகுதிகளும் நனையுது, தொண்டை வரை காது வரை நனையுது என்று சொன்னால் இது முழுமை. காலை கழுவுகிறோம், கரண்டை மொழி உட்பட கழுவினால் போதும், கொஞ்சம் குடங்காலையும் சேர்த்து கழுவுகிறோம். இத்தனைக்கு எப்போங்க? வெயில் காலத்தில் இல்லை, வெயில் காலத்தில் நம்ம வந்து உடம்புல தண்ணி படாதான் தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். இந்த குளிர் காலத்துல, பனி காலத்துல நாம வந்து கொஞ்சம் கூடுதலா கழுவினால் நமக்கு மிகச்சிறப்பு அல்லாஹ்விடத்துல காத்திருக்கிறது. ஹதீஸ்ல வருது, அதாவது இந்த உலகத்திலேயும் நம்முடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுறதுக்கு இது மாதிரி காரியங்கள் காரணம். எது மாதிரி? கஷ்டமான நேரங்களில் முழுமையாக உதவு செய்வது. கஷ்டமான நேரங்களில் இஸ்பாகுல் ஒதுஇ அலல் மக்காரிஹி, கஷ்டங்களுடன் பனி குளிர் போன்ற அந்த சிரமங்களுடன் ஒதுவை பரிபூர்ணமாக செய்வது. அப்போ குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா ஒது செய்யுங்கள் என்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுவினுடைய எண்ணிக்கைகளையும் முறையையும் கற்றுத்தந்தார்கள். பிறகு நமக்கு சிறப்பை சொன்னார்கள், நீங்க எவ்வளவு சிரமப்படுறீங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ்ட்ட கூலி. அப்ப ஒரு உறுப்பை கழுவுகிற போது இந்த மாதிரி நேரங்களில் முழுமையாக கழுவினால் அல்லாஹு அக்பர், அல்லாஹுவிடத்துல மறுமையில் சவாபு உண்டு என்பதை கடந்த துன்யாவிலே அவைகளெல்லாம் முகஃபிராத்து ஸுனூப், நம்முடைய பாவங்களை நீக்கக்கூடிய சக்தி பெற்றது. கியாமத் நாளையில சொர்க்கத்தில நமக்கு நகை நட்டுகள் எல்லாம் அணிவிக்கப்படும். துன்யாவில தான் நமக்கு நகை ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது, தங்கம் பயன்படுத்தக்கூடாது. சொர்க்கத்துல எந்த விதமான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சட்டங்கள் நியமங்கள் எல்லாம் கிடையாது. அங்க நமக்கு தங்க காப்புகள் அணிவிக்கப்படும். யுஹல்லவுன ஃபீஹா மின் அசாவிர மின் தஹபின், தங்கத்தினாலான காப்புகள் அந்த சொர்க்கவாசிகள் அணிவிக்கப்படுவார்கள் அப்படின்னு வருது இல்ல. இப்போ இந்த அணிவிக்கப்படக்கூடிய அந்த காப்புகள் எங்க வரைக்கும் போகும்னு ஹதீஸ்ல வருதுன்னா, எந்த அளவிற்கு ஒதுவினுடைய தண்ணீர் போயிருக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு காப்புகள் வழங்கப்படும். அப்போ ஒரு ஜெகஜோதியான ஒரு பிரகாசமான மனிதனாக சொர்க்கத்தில் காட்சி அளிப்பதற்கு துன்யாவில நாம இது போல சமயங்களில், இப்ப பாருங்க, நம்ம தொலை வந்தோம், மழைதான், பனிதான், ஆனாலும் நமக்கு தொழுகை கடமை என்பதை கவனத்தில் கொண்டு புறப்பட்டு வந்துவிட்டோம். இப்ப இதற்கு அல்லாஹ்விடத்துல சவாப். நம்ம நினைச்சா என்ன செஞ்சிருக்கலாம், வீட்டுல தொழலாம், தொழுகை நமக்கு அதாவாகிடும். ஆனா ஜமாத்தோடு தொழுதால் உண்டான அந்த சவாபு எனக்கு கிடைக்கணும் என்பதற்கு ஆசைப்பட்டு நாம் வந்தோமா இல்லையா, இதற்கு ரப்பிடத்துல தனி கூலி. நான் சொல்ல வருவது, பொதுவான அமல்கள் என்பதை தாண்டி அந்த அமலை நாம கஷ்டமான நேரங்களில், நமக்கு நம்முடைய உடலுக்கு கொஞ்சம் சிரமம் தரும் அந்த சமயங்களில் முழுமையாக செய்தால் அது பெரிய சவாபை பெற்று தரும். ஹதீஸ்ல மிக தெளிவாக வருது என்ன அப்படின்னா, கோடானு கோடி படைப்புகள் மஹ்ஷரிலே அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் நிற்கிற போது நாம மட்டும் தனியா தெரியும். முஃமின்களாகிய நாம், இந்த உம்மத்தில் உண்டான முஃமின்கள் தனியா தெரியும். எப்படி தெரிவோம்? அவ்வளவு பெரிய கூட்டம், கோடிக்கணக்கான படைப்புகள், மனிதர்கள், ஜின்கள் எல்லாம், இவர்களுக்கு மத்தியில நாம எப்படி தெரிவோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்து மறுமையில பிரகாசமாக நிற்பார்கள். என்ன பிரகாசம்னு பார்த்தா, ஒதுவுடைய உறுப்புகள் இருக்குல்ல, முகமும் இரு கைகளும் கரண்டை வரை உண்டான காலும் தலையினுடைய மேல்பாகம் அப்படியே ஜொலிக்குமா. இன்ன உம்மத்தி யுதவுன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஹஜ்ஜிலீன், என்னுடைய உம்மத்து கியாமத்து நாளையில் அழைக்கப்படுவார்கள், முகமும் மின்னக்கூடிய நிலையில், கைகளும் ஜொலிக்கக்கூடிய நிலையில். அதுக்கப்புறம் நபி அவங்க சொல்றாங்க, எனவே உங்களில் யாருக்கு சக்தி இருக்குமோ, நபி அவங்க நம்மளை கஷ்டமெல்லாம் படுத்தல, நமக்கு கஷ்டமா இருந்தா நாம கரெக்டான அளவுக்கு கழுவினால் போதும். நமக்கு கஷ்டமாக இருந்தா, உடலுக்கு நோய் நொடிகளா இருந்தா ஒரு முறை கழுவினால் போதும். தண்ணீரையே பயன்படுத்த முடியாம போனா தயமம் செய்யலாம். மார்க்கத்துல மார்க்கம் இலகுவானது, எளிமையானது, இவ்வளவு இவ்வளவு செய்தா போதும். இங்க வந்து இந்த சிறப்புகள்ங்கிற அந்த பாயிண்ட்ல போகும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை அப்படி தாங்கி கொண்டு கொஞ்சம் முழுமையா உதவி செய்தா இப்ப அந்த மாதிரி உறுப்புகள் மறுமையில அப்படி ஜொலித்த நிலையில வருவாங்க. அப்ப நபி சொல்றாங்க, உங்களில் யாருக்கு சக்தி இருக்குமோ அவர் தன்னுடைய அந்த பிரகாசத்தை நல்ல முறையில் ஆக்கிக் கொள்வார். ஃபல்யுத்திம்ம குர்ரத்தஹு, மின்னக்கூடிய ஜொலிக்கக்கூடிய அந்த உறுப்பை அவர் முழுமையாக செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை கவனத்தில் வைக்கணும். துன்யாவில வாழக்கூடிய காலத்துல எப்பப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போ நாம இந்த பரிபூர்ணமாக செய்யக்கூடிய ஒரு எண்ணங்களை, ஒரு சிந்தனைகளை உண்டாக்கி கொள்ளணும். இதெல்லாம் மறுமையில நாம ரப்புக்கு முன்னால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால பிரகாசமான முறையில் நிற்பதற்கு வழிவகுக்கும். சஹாபாக்கள் அதிலே ஆர்வமாக இருந்தார்கள். எதுல இந்த மாதிரி கழுவும் போது, கழுகிற போது முழுமையாக கழுவுற விஷயத்தில் ஆர்வமாக இருந்தார்கள். தொழுகைன்னு எடுத்துக்கிட்டா அந்த தொழுகையில முழுமையாக தொழக்கூடிய ஒரு ஆசையில் இருந்தார்கள். அந்த சந்ததியில வந்தவங்க நாம, அந்த நசிலில் வந்தவர்கள் நாம், நமக்கும் அந்த ஆசை இருக்க வேண்டும். கஷ்டமான சமயங்கள், பனி போன்ற நேரங்களில் உதவு செய்வதிலேயும் சரி, தொழுக வருவதிலேயும் சரி, ரொம்ப ஆர்வம் காட்ட வேண்டும். அதெல்லாம் துன்யாவிலே நமக்கு பெரிய அந்தஸ்துகளையும் நம்முடைய பாவங்களை அழிப்பதோடு மறுமையில் நமக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு முன்னால் நாம பிரகாசமாக நிற்பதற்கு, நமக்கு தங்க காப்புகள் அணியப்படும் போது ஒதுவுடைய தண்ணீரின் அளவுக்கு அவைகள் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். வல்ல நாயன் நம்மை பரிபூர்ணமான முஃமின்களாக, எதையும் முழுமையாக பரிபூர்ணமாக செய்யக்கூடிய சாலிகின்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி.